Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முட்டை பொடி மாஸ். எல்லாருமே கண்டிப்பாக இதை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு தோசைக்கல் எடுத்துக்கிட்டேன். தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். அது கூட 5-6 பல் பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கண்ணாடி பதம் ஆகிற வரை வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதும் ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இப்போ உள்ளே சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். ஒன்றுமே குழம்பு வைக்கல, ரொம்ப லேசியாக இருக்குன்னா இந்த பொடி மாஸ் மட்டும் வச்சு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, அதே போதுங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அடுத்து 2 முட்டை எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். உடச்சி ஊற்றிட்டு இதை கிண்டி விட்டுக்கோங்க. இதை விட்டு விட்டு கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் கொஞ்சம் கொத்தி கொத்தி கிண்டி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது லைட்டாக கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம சைடிஷாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, have a good day.